அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Babys gallery. இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னா வெஜிடபிள் பிரியாணி தாங்க செய்ய போகிறேன். என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். அதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் ரெடியாக இருக்குது. பீன்ஸ், கேரட் எல்லாம் ரெடியாக இருக்குது. ஆமாங்க, மீல் மேக்கர் எடுத்திருக்கேன், பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன், ஒரு கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடியாக இருக்குது, ஸ்பைசஸ் எல்லாம் ரெடியாக இருக்குது. இங்கே வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆனியன், பீன்ஸ், கேரட்டு, கேப்சிகம் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மீல் மேக்கரை டைரெக்டாக நம்ம சேர்க்க முடியாது, அதனால் தண்ணி கொஞ்சம் பாயில் பண்ணி அதில் ஊற்றிடுங்க. அந்த மீல் மேக்கரில் அதோடய ஸ்மெல் எல்லாம் போயிடும். உங்களில் யாருக்கு மீல் மேக்கர் ரொம்ப பிடிக்கும்? வெஜிடபிள் பிரியாணினாலே மஸ்ட்டுங்க, மீல் மேக்கர் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பச்சை பட்டாணி ஊற வச்சு வச்சுருக்கேன், ஊறிட்டு இருக்குது மீல் மேக்கரு. இதுக்கிடையில் நம்ம கத்திரிக்காய் பச்சடி செஞ்சுருவோங்க. கத்திரிக்காய் பச்சடி பிரியாணிக்கு ஆப்டாக இருக்குங்க. அதுக்கு நான் எள்ளு பொடி நான் தூவி விட போகிறேன். லாஸ்ட்டில் எள்ளு இருந்துச்சுன்னா எள்ளு போடுங்க, அப்படி இல்லைன்னா மலாட்டை வேர்க்கடலை இருக்குல்ல, வேர்க்கடலை பொடி கூட போடலாம். அதை வறுத்து போடுங்க, அப்போ தான் நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த வெள்ளை எள்ளை நான் கொஞ்சம் வறுத்துக்கிறேன். நான் வறுத்து மிக்சியில் மாற்றிக்கிறேன் நான். அது கொஞ்சம் ஆறட்டும். அதே கடாயில் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. ஏன்னா கத்திரிக்காய் பச்சடிக்கு நல்லெண்ணெய் மஸ்ட்டுங்க. அது கொஞ்சம் ஆறட்டும். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. முழு மிளகு போட்டுக்கோங்க. கத்திரிக்காய் பச்சடி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஸ்டைலில் வைப்பாங்க. என்னோடய ஸ்டைல் எப்படின்னு பாருங்கள், நான் எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு தக்காளி, வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகா, எல்லாமே ஒன்று ஒன்று போதும். ஒரு பல்லாரி, ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் போட்டு அதை நல்லா வதக்கி விடுங்க. கருவேப்பிலை போடுங்க. பிரியாணிக்கு ஒரு ஆப்டான சைடிஷ்னால் அது கத்திரிக்காய் பச்சடி தாங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு கொடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஜீரகப்பொடி, கால் டீஸ்பூன் ஜீரகப்பொடி போட்டுக்கோங்க. மஞ்சப்பொடி ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கத்திரிக்காய் பிஞ்சு கத்திரிக்காவாக இருக்கணுங்க, ரொம்ப முத்தின கத்திரிக்காவாக இருக்காது கூடாது. நல்லா அந்த கத்திரிக்காவை நல்லா வாஷ் பண்ணி அதே மசாலாவில் போட்டுருங்க. நல்லா மசாலாவோடு அப்படியே கிளறி விடுங்க. அந்த மசாலாலாம் அதில் போய் அப்சர்வ் ஆகணும் கத்திரிக்காயோட.
யாருக்கெல்லாம் கத்திரிக்காய் பச்சடி ரொம்ப பிடிக்கும்? கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு அது உப்பு போட்டுக்கோங்க. ஒரு சின்ன லெமன் சைஸு புளி எடுத்துக்கோங்க. புளியை எடுத்து நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சிக்கிட்டு அதோட ஃபில்ட்ரு பண்ணி அதோட எசன்ஸை மட்டும் ஊற்றுங்க, சாறை மட்டும் ஊற்றுங்க. புளியை அதில் ஊற்றிடுங்க. புளியை ஊற்றி கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி கூட ஊற்றிக்கோங்க. அந்த கத்திரிக்காய் வேகணும்ல, மூடி வைங்க. அது ஒரு பக்கம் ரெடி ஆகட்டும். நம்ம வெள்ளை எள் நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை கிரைண்ட் பண்ணிக்குவோம், அதை பொடி பண்ணி வச்சுக்குவோம். அது வேகிறதுக்கும் அதுக்கு பிறகு லாஸ்ட்டாக அந்த எள்ளு பொடி தூவி விடுன்னு வெந்துக்கிட்டு இருக்குது. சரி, அது அப்படியே சிம்லேயே இருக்கட்டும். பொடியும் ரெடியாக இருக்குது, எள்ளு பொடி. எள்ளு பொடி இல்லாதவங்க வேர்க்கடலை பொடி யூஸ் பண்ணிக்கலாம். வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி ரெடியாக இருக்குங்க எல்லாம். பாஸ்மதி ரைஸ்னாவே கொஞ்சம் பிரியாணினாலே கொஞ்சம் அகலமான பாத்திரம் எடுத்துக்கணுங்க. பாத்திரம்லாம் ரெடியாக இருக்குது. பாத்திரம் ஹீட் ஆகிடுச்சி. ஒரு டீஸ்பூன் கீ போட்டுக்கோங்க. ஒரே ஒரு பட்டை, பெரிய பட்டையாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் உடச்சி போடுறேங்க நான். அன்னாசிப்பூ, அது ஒரே ஒரு அன்னாசிப்பூ, அதையும் நான் ஒரு ரெண்டாக உடச்சி போட்டுடுறேன். ஒரே ஒரு பிரிஞ்சலை. இன்னொன்று என்னென்னா, நான்வெஜ்ஜுனுங்கும் போது நம்ம இந்த ஸ்பைசஸ்லாம் கொஞ்சம் கூட சேர்க்கலாங்க. அப்போ வந்து அது ஸ்மெல் தெரியாது. ஏன்னா வெஜிடபிள்ஸுனுங்கும் போது இதோட ஸ்மெல் வந்து ரொம்ப அதிகமாக காட்டும். அதனால் நம்ம கொஞ்சம் கம்மியாகவே ஸ்பைசஸ் போடுறதே நல்லது. 3 பல்லாரிங்க, 3 பல்லாரி நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நல்லா வதக்கி விடுங்க. பிரியாணினாலே நல்லா வதக்கி விட்டு செய்யணும். அப்போ தான் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு கொடுத்துக்கோங்க, ஒரு டீஸ்பூன் கொடுத்துக்கோங்க. 2 தக்காளி கொடுத்துக்கோங்க. தக்காளி போட்டு நல்லா வதக்கி விடுங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. பிரியாணிக்கு என்னென்ன ஸ்பைசஸ் சேர்க்குறோமோ அதே தான். அது மட்டன் சிக்கனுங்கும் போது நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்ப்போம் மசாலா. ஒரு டீஸ்பூன் 1.25 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு கொடுத்துக்கோங்க. கொடுத்து நல்லா வதக்கி விடுங்க. அந்த இஞ்சி பூண்டோட ராஸ்மல் போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. இது வந்து மேகி டியூப்ஸுங்க. இது வந்து மார்க்கெட்டில் விற்கிது. இது போட்டு நம்ம செஞ்சோன்னா நம்ம இன்னும் டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். இது நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இது வெஜிடேரியன்லேயும் கிடைக்கிது, இது நான்வெஜ்லேயும் கிடைக்கிது இந்த மேகி டியூப்பு. ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் ஜீரக பொடி சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க.
கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அதை வதக்கி தான் விடணும். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் பெப்பர் பொடி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் பெப்பர் அதிகமாக தாங்க சேர்ப்பேன் நான். ஒரு டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா சேர்த்து அது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. புதினா மல்லி ஒரு கைப்பிடி. பிரியாணினாலே புதினா மல்லி இருக்கணுங்க. லெமன் ஜூஸ் போட்டுக்கோங்க. ஆஃப் லெமன் இருந்தால் போதும். அதை அந்த ஜூஸை நல்லா இது பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. நல்லா வதங்கட்டும். வெஜிடபிள்ஸ் அதுலேயே தூக்கி கொட்டிடுங்க. கொட்டி நல்லா வதக்கி விடுங்க. எந்த அளவுக்கு நமக்கு வதக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும் வெஜிடபிள் பிரியாணி. மீல் மேக்கரையும் பச்சை பட்டாணியும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. அந்த மசாலாலாம் அதில் எல்லாம் அந்த வெஜிடபிள்ஸில் போய் அப்சர்வ் ஆகணும். கொஞ்ச நேரம் சிம்மில் இருக்கட்டும். அதை மூடி வைங்க. குக் ஆகிட்டு இருக்குங்க. நான் தண்ணிலாம் எதுவுமே ஊற்றலை. அதில் இருக்கிற அந்த வெங்காயம், தக்காளி தண்ணி, அந்த வெஜிடபிள்ஸ் தண்ணி அதுலேயே நல்லா குக் ஆகிடும். அது சிம்லேயே தான் நான் வச்சுருக்கேன் நான். இங்கே பச்சடி ரெடி ஆகிட்டுருக்குங்க. கத்திரிக்காய் பச்சடி சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகணும் அந்த கத்திரிக்காய். பிஞ்சு கத்திரிக்காவாக இருந்தால் மஸ்ட்டுங்க அது. நல்லா வதக்கி விடுங்க. எப்படி இருக்குது பாருங்கள். வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா குக் ஆகிடுச்சு. சிம்லேயே தாங்க வச்சுருக்கேன் நான். ஒரு கப் ரைஸ் எடுத்திங்கன்னா 1.5 கப் தண்ணி போதுங்க. ஏன்னா வந்து நான் வந்து பாஸ்மதி ரைஸை கழுவி சோக் பண்ணி வச்சுருக்கேன், ஊற வச்சு வச்சுருக்கேன் நான். கத்திரிக்காய் ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சி. இது அம்மாக்காக ஒயிட் ரைஸ் செஞ்சுருக்கேங்க. அம்மா இதே மாதிரி ஸ்பைசஸ்லாம் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்காக ஒயிட் ரைஸு சின்ன பாட்டில் வச்சுருக்கேன் நான். ஆல்மோஸ்ட் எல்லாம் குக் ஆகிட்டுருக்கு. வாவ், நைஸ், செம்மையாக குக் ஆகிடுச்சுங்க. இப்போ அந்த பொடியை தூவி விட்டுறலாம் லாஸ்ட்டு ஃபைனலாக. இதுதாங்க ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் எள்ளு பொடி. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் கத்திரிக்காய் பச்சடி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த எள்ளு பொடி தூவி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே அதுக்குள்ளே தண்ணி ஊற்றுனது நம்ம கொதிக்க வந்துருச்சுங்க. பிரியாணி ஊறிட்டு இருக்குங்க. பாஸ்மதி ரைஸு ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதுங்க. நல்லா நீட் நீட்டாக இருக்கும் பாஸ்மதி ரைஸு. அதை நல்லா ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன் நான். இதில் ஆட் பண்ணிவிடுங்க. இதில் தண்ணி கொதித்த பிறகு தான் போடணும் அரிசி. அப்போ தான் செம்மையாக இருக்கும். அது உடையாமல் அப்படியே அழகா கிளறி விடுங்க. சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. இது பீட்ரூட் வெயிட் பண்ணுதுங்க. ஒரு ஸ்வீட் ஒன்று கேட்டிருக்காங்க. அதனால் ஸ்வீட் செய்கிறதுக்காக ரெடியாக இருக்குது. அதுக்கு தேவையானது பீட்ரூட்டு, நெய், நட்ஸு. சூப்பராக இருக்குங்க. செம்மையாக வாசனை வருது. ஆல்மோஸ்ட் எல்லாம் குக் ஆகிடுச்சு. ரைஸை பார்த்தீங்களா? ரைஸ் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பாஸ்மதி ரைஸு நம்ம கொஞ்சம் ஊற வச்சு செஞ்சால் நீட் நீட்டாக இருக்குங்க, நல்லா இருக்குங்க. ஒரு டீஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. பீட்ரூட் அல்வா செய்கிறதுக்கு நட்ஸு போட்டுக்கோங்க. நான் இது பம்கின் சீட்ஸ் தான் எடுத்திருக்கேன். இது ஸ்வீட் செய்யும் போது இது போடலாம். இது நல்லாயிருக்கும் இது டேஸ்ட்டு. ஸ்வீட் நம்ம பாயாசம் எது செஞ்சாலும் இந்த பம்கின் சீட்ஸ் போடலாம். பீட்ரூட் போட்டிருக்கேங்க. பீட்ரூட்டை நான் மிக்சியில் கிரைண்ட் பண்ணி போடல, பில்லரில் வந்து செதுக்கி நான் போட்டிருக்கேன். இது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. லைட்டாக சால்ட்டு போட்டுக்கோங்க. சால்ட்டு போட்டு தண்ணி ஊற்றி அதை குக் பண்ணிட்டோம். இங்கே ஆல்மோஸ்ட் பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. யூஸ் பண்ணாத தோசைக்கல் ஒன்று வச்சுக்கோங்க. அது மேலே பிரியாணியை வச்சுருங்க. பிரியாணி எப்படி இருக்குது பாருங்கள் பார்க்க. அதில் கொஞ்சமாக கீ போட்டுக்கோங்க. போட்டு மூடி வச்சு மேலே ஒரு வெயிட்டான பாத்திரம் ஒன்று வச்சுருங்க, தண்ணி பாத்திரம். ஜீனி போடலான்னு பார்த்தா ஜீனி டப்பா காலி ஆயிடுச்சிங்க. ஆஹா, இப்போ ஜீனியை பிரித்து கொட்டணும் சர்க்கரையை. ஆமாங்க, சர்க்கரை கொட்டியாச்சு. சூப்பராக ரெடியாக இருக்குங்க பிரியாணி. எப்படி இருக்குது பாருங்கள், உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். பிரியாணி கிளறதே அது ஒரு பொறுமையாக கிளறணுங்க, இல்லைன்னா ரைஸ் உடஞ்சிரும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சி பீட்ரூட் அல்வா. அதுக்கு நம்ம சர்க்கரை போடணும். பீட்ரூட் குக்கான பிறகு போடுங்க, ஃபஸ்ட்டே போட்டுறாதீங்க சர்க்கரை. அம்மாவோட ரைஸும் ரெடி ஆகிடுச்சு, ஒயிட் ரைஸு. வாவ், எப்படி இருக்குது பாருங்கள் கலர்ஃபுல்லான வெஜிடபிள் பிரியாணி. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அல்வாவும் ரெடி ஆகிடுச்சுங்க, பீட்ரூட் அல்வா எப்படி இருக்குது பாருங்கள். ஆல்மோஸ்ட் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.